Bheeshmar அமைதி ஆயாச்சு. இவர் அமைதி ஆன உடனே கிருஷ்ணன் சதுர்புஜதாரியா காட்சி கொடுக்கிறான். இது வரைக்கும் சாதாரண கிருஷ்ணனா இருந்தான், நான்கு திருக்கைகளோட கிருஷ்ணன் காட்சி கொடுக்கல. மத்தவா எல்லாருக்கும் ரெண்டு கையோடு இருக்கிற கிருஷ்ணன் பீஷ்மருக்கு நான்கு திருக்கைகளோட காட்சி, ஜோரா சதுர்புஜதாரியாகவே காட்சி தரான். ஆதி புருஷே கிருஷ்ணே அமீலி தத்ருக்கு விமுக்த சங்கம் மனவியதாரயத்து. பார்க்கிறார், இவர் எல்லாம் பேசி முடிச்சாச்சு. கண்ணன் பார்த்தான், ரைட் சொல்ற வரைக்கும் அவனு தேவேன் கண்ணன் கையை கட்டிட்டு, ஆமா ஆமா இதெல்லாம் தர்மம், இது பிரஜா தர்மம். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்ல ஆரம்பிச்சோடனே நான்கு திருக்கைகள் எடுத்துட்டாச்சு கண்ணன். சரியா சொல்லணும்னா அவர் ஆயிரம் நாமங்கள் சொல்லும் பொழுது கண்ணன் ஆயிரம் ரூபங்களா காட்சி கொடுத்தான். விஸ்வம் விஷ்ணுகு வஷட்கார பூத பவ்ய பவத் பிரபு. நிறைய நாமங்களுக்கு நமக்கு அர்த்தம் தெரியாது. அந்த நாமத்தின் ரூபமாகவே கண்ணன் பீஷ்மருக்கு காட்சி கொடுத்தான். கிளம்புற சமயத்துல ஆயிரம் கிருஷ்ணன் டக்கு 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 டக்குன்னு பிரபு மாறிண்டே இருக்கான. விஸ்வம் அப்படின்னா விஸ்வரூபியாவே காட்சி கொடுக்கிறான். விஸ்வம் விஷ்ணு, உடனே விஷ்ணு. அவ்வளவு அழகா மதுசூதனா என்னென்ன நாமோ தாமோதரா என்ன நாமம் சொல்றோமோ, ராமன்னா ராமனா நிக்கிறான், நிருசிம்மன்னா நிருசிம்மனா நிக்கிறான், திரிவிக்ரமன்னா திரிவிக்ரமனா காட்சி கொடுக்குறான். மரண சமயத்துல அவ்வளவு ரூபத்தையும் பார்க்கிறார் கண்ணன். அப்படி காட்சி கொடுத்துட்டானா கண்கள்ல கண்ணீர். எங்க ஆரம்பிச்சது என் வாழ்க்கை? இந்த வாழ்க்கையில இந்த க்ஷணத்துல கண்ணன் நிக்கிறானே. Bheeshmar அஷ்டவசுல ஒருத்தர். இது பிளாஷ்பேக், இப்படி போவோம். அஷ்டவசு, அஷ்டவசுன்னா தெரியுமா? முப்பது முக்கோடி தேவர்கள்ல துவாதச ஆதித்யர்கள் பன்னிரண்டு பேர், ஏகாதச ருத்ரர்கள் பதினோரு பேரு, அஷ்டவசுக்கள் எட்டு பேர், அஸ்வினி தேவர்கள் ரெண்டு பேர். இதெல்லாம் சேர்ந்துதான் முப்பத்தி மூணு பேர். இவர்கள் கீழே தான் முப்பத்து முக்கோடி தேவர்கள்னு ஒரு கணக்கு. ஏன்னா இந்துக்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது முப்பத்து முக்கோடி தேவர்கள்னு பயப்பட வேண்டாம். பன்னிரெண்டு ஆதித்யர்கள், சிவபெருமானுக்கு பதினோரு ரூபம், ஏகாதச ருத்ரர்கள், அஷ்டவசுக்கள் எட்டு பேர், அஸ்வினி தேவர் ட்வின்ஸ் ரெண்டு பேர், இவெல்லாம் சேர்த்தா முப்பத்தி மூ கோடி தேவர்கள், துவாதச ஆதித்யர்கள்னு பேர். அதுக்கப்புறம் பதினோரு ருத்ரர்கள். அதனால்தான் ருத்ராணாம் சங்கரஸ்சாஸ்மி. கண்ணன் கீதையில சொல்றான், ருத்ரர்களுள் நான் சங்கரனாக இருக்கிறேன்றான். சேனானினாம் அகம் ஸ்கந்தக, படைத்தளபதிகளுள் நான் ஸ்கந்தனாக இருக்கிறேன். சிங்க மிருகங்களுள் நான் சிங்கமாக இருக்கிறேன். வைனதேயச்ச பக்ஷினா, பட்சிகளுள் நான் கருடனாக இருக்கிறேன். நீர்நிலைகளுள் நான் சாகரமாக இருக்கிறேன்.
வார்த்தைகள்ல ஓம்கார பிரம்மமாக இருக்கிறேன், வேதங்களில் சாமவேதமாக இருக்கிறேன். இதெல்லாம் ஒரு சாம்பிள் தான், இவ்வளவுதான் கிடையாது. மனிதர்களுள் நான் ராஜனாக இருக்கிறேன். இப்படி ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா சுவாமி விசேஷமா சொல்றார். நாகங்களுள் அனந்தனாக இருக்கிறேன். ஒவ்வொன்னா அழகாக அப்படி சொல்லிட்டு வர. அஷ்ட வசுக்கள் இந்திரியங்களில் மனசாக இருக்கிறேன். இந்திரியானாம் மனச்சாஸ்மி. அஷ்ட வசுக்கள்னா யாரும் பெருசா யோசிக்கிறதுக்கு இல்லை. பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா? ஆகாசம், காற்று, அக்னி, ஜலம், பூமி. இந்த பஞ்சபூதங்கள். ஏன்னா முதல்ல ஆகாசம் தான். ஆகாசத்திலேருந்து காத்து, காத்திலிருந்து அக்னி, அக்னியிலிருந்து ஜலம், ஜலத்திலிருந்து பிருத்வி. ஆகாசத்துக்கு ஒரே ஒரு குணம்தான், சப்தம். ஆகாசத்தை சப்தம் மட்டும்தான், பார்க்க கூட முடியாது. நம்ம சொல்றோமே ஒழிய அதுவும் ஸ்பேஸ் தான் அது. ஆகாசத்தை தொட முடியாது. ஆகாசத்துலேருந்து காத்து வர்றது சப்தம், ஸ்பர்ஷம். காத்து சப்தம், நல்லா காத்தடிக்கிறதுன்னு மேல படுறதை உணர முடியும். சப்தம் ஸ்பர்ஷம். காற்றை வரைய முடியாது. கண்ணுக்கு தெரியணும்னா அக்னி தான் தெரியும். சப்த ஸ்பர்ஷ ரூப, இந்த மூணு சேர்ந்து அக்னியை வரைஞ்சுடலாம், தீயை வரையலாம். அக்னியை டேஸ்ட் பண்ண முடியாது. அந்த ரசம் தண்ணிக்கு தான், என்னமா இருக்கு கல்கண்டு மாதிரி அப்படின்னு இல்லையா? சப்த ஸ்பர்ஷ ரூப ரச, இது நாலும் சேர்ந்தது வாட்டர். இதெல்லாம் ரொம்ப அழகான சயின்ஸ். தண்ணிக்கு வாசனை கிடையாது, மண் வாசனை தான். மழை வாசனைன்னு யாரும் சொல்றது இல்லை. மழை பெஞ்சு தானே வாசனை வருது, அப்ப மழை வாசனை தானே சொன்னோம், மண் வாசனைன்னு தானே சொல்றோம். அப்ப சப்த ஸ்பர்ஷ ரூப ரச கந்த இந்த அஞ்சும் சேர்ந்தது பிருத்வி. ஸோ ஆகாசம் சப்தம், காற்று சப்தஸ்பர்ஷம், அக்னி சப்தஸ்பர்ஷ ரூபம், ஜலம் சப்தஸ்பர்ஷ ரூப ரசம், சப்தஸ்பர்ஷ ரூப ரச கந்த பூமி. இந்த ஒவ்வொன்றுல ஒவ்வொன்றா எடுத்துட்டே போகணும். ஃபர்ஸ்ட் பூமி போயிடும், அதுக்கப்புறம் மிச்சம் என்னடா இருக்குன்னா பிரளய காலத்துல ஜலம் இருக்கும், அப்புறம் ஜலமும் போயிடும், வெறும் அக்னீஸ்வரர் அப்படியே தகிக்கிற மாதிரி இருக்கும், அக்னியும் போயிடும், காத்தும் போயிடும், ஆகாசமும் போயிடும். அப்ப ஒருத்தன் தேமேன்னு இருப்பான், அவன் தான் நாராயணன். இப்படிதான் ஆரம்பம். இந்த அஞ்சும் அதுக்கப்புறமா ஆதித்யன், சூரியன், சந்திரன், நட்சத்திர கூட்டங்கள், இந்த எட்டு தான் அஷ்டவசுக்கள். இவ்வளவுதான் அஷ்டவசுக்கள். தெரியுமானா தைரியமா சொல்ல, டெய்லி சூரியனை பார்த்துருக்கள், சந்திரனை பார்த்துருக்கள், நட்சத்திரத்தை பார்த்துருக்கள், காற்று சுவாசிச்சுருக்கள். பஞ்சபூதம் இல்லாம இருக்க முடியாது. ஃபைவ் எலிமெண்ட்ஸும் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், இதுதான் நம்ம லைஃபுக்கான பேஸ். இந்த எட்டுத்துக்கும் யார் வந்து மெயின்டைன் பண்றாளோ அவர்கள் அஷ்டவசுக்கள். அது இல்லாம பதினோரு ருத்ரர்கள், பன்னிரண்டு ஆதித்யர்கள், ரெண்டு அஸ்வினி தேவர்கள், முப்பத்து முக்கோடி தேவர்கள். இதுல அஷ்டவசூல ஒருத்தர் தான் Bhishma Pitamaha. அப்ப எவ்வளவு பெரியவர் பார்த்துக்கோங்க.
இந்த அஷ்டவசுல ஒரு ஆள், அதனால நமக்கு ரொம்ப க்ளோஸ். அஷ்டவசுல அவர் பேர் பிரபாசன்னு பேர். பிரபாஸ், பிரபாஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, பீஷ்மரோட பெயர். அவர் அஷ்டவசுவா இருக்கும் பொழுது அவருக்கு பிரபாஸ்ன்னு பேர். பீஷ்மருடைய சரித்திரம் மகாபாரதம் மற்ற புராணங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கும். ஆனா அவர் அஷ்டவசு, அது மட்டும் கேரண்டி. பேர்ல மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். பிரபாஸ் அதான் அவருடைய பெயர். அவர் அவருடைய மனைவி மற்ற வசுக்கள் எல்லாம் ஒரு சந்தர்ப்பத்துல வசிஷ்டருடைய ஆசிரமத்துக்கு போறார். அங்க காமதேனு, வசிஷ்டருடைய காமதேனு தான் எல்லாருக்கும் டார்கெட். விஸ்வாமித்திரர்ல இருந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் அதான் பிரச்சனை. பிராமணா கஷ்டப்பட்டு தபஸ் பண்ணி ஸ்லோகம் சொல்லி ஸ்தோத்திரம் சொல்லி எல்லாம் பண்ணி பகவத் விஷயத்தை வாங்கிட்டு வாழ்ந்தா பொறுக்காது, பிடுங்கணும்னு பார்க்கணும். அதனால எல்லாரையும் அதையான பண்ணி விட்டுருவோம்னு பண்ணி விட்டுருவோம். பகவத் கிருபை எல்லா வர்ணங்களும் வசத்தி. இந்த பிராமண க்ஷத்ரிய வைஷ்யன்றது லைன்லாம் இப்படி கிடையாது. பிராமண கமா க்ஷத்ரிய கமா வைஷ்ய கமா சூத்ர இப்படிதான் சிங்கிள் லைன்ல தான் இருந்தது. இதை இப்படி கீழே மாத்தி போட்டு ஒரு குழப்படி பண்ணிட்டு போயிட்டான் இங்கிலீஷ்காரன். இதெல்லாம் இப்படிதான். பிராமணோஸ்ய முகமாசீத் பாஹூராஜன்யகிருதக ஊரு ததஸ்ய யத்வைஷ்யக பத்யாகம் சூத்ரோ அஜாயத. புருஷ சுக்த மந்திரத்துல இந்த பிராமண சத்திரிய வைஷ்யர்களுடையது அப்படின்னு சொல்லும் பொழுது பிராமணன் முகத்திலிருந்து, சத்திரியர்கள் அவள் புஜபல பராக்கிரமம் இருக்கிறதுனால அவர்கள் தோள்கள்ல இருந்து வந்தா, வைஷ்யர்கள் தொடையிலிருந்து வந்தா, ஏன்னா வியாபாரம் இந்த இதெல்லாம் பண்றதுனால, சூத்ரர்கள் திருவடியிலேருந்து வந்தா. இப்ப யார் வசதி? சரியா திருவடியிலேருந்து வந்தவா தான். ஏன்னா சுவாமியுடைய திருவடியை தானே புடின்றோம், மூஞ்ச போய் புடின்னு யாரா சொல்றோமா? துயரரு சுடரடி தொழுது எழு என் மனனே, துயரரு சுடர்முகம் அப்படின்னு யாரா சொல்றோமா? திருவடிதான் பிராதானியம். அதனால யார் வசதி யார் தாழ்த்தின்னே கிடையாது. அதுவும் பக்தியில எல்லாருக்கும் உண்டு. அது எப்படி நம்புறதுன்னா, அதோ புரி ஜெகநாதனை போய் பாருங்க. நேத்தி லட்சம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் ஜனங்கள் ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துல. ரொம்ப அழகா ஒரு மீம் பார்த்தேன். No Brahmana, no Kshatriya, no Vaishya, no Shudra, only Hindus. ரொம்ப அழகா கீழே அந்த கூடல யார் பிராமணன், யார் சத்திரியன், யார் வைஷ்யன், யார் சூத்ரன் தெரியல. ஆனா ஒண்ணு தெரியுது, எல்லாம் ஹிந்துக்கள். ஒரு சிங்கிள் இதுல ஜெகநாதன் அத்தனை பேரையும் கூட்டு வந்துட்டான். இப்ப இவன் முடியறதுக்குள்ள இன்னொரு பக்கம் ஒரு கூட்டம் கூட்டமா ஓடின்னு இருக்கு பண்டரீபுரத்துக்கு. வார்க்கரின்னு பேர். வாரினா யாத்திரை, பண்டரீபுரத்துக்கு வா யாத்திரை போறவ வார்க்கரின்னு பேர்.
அந்த கூட்டம் பார்க்கணும். நூத்துக்கு தொண்ணூத்தொன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் எல்லாமே லேபர் கிளாஸ் பீப்புள் தான். தினக்கூலி பண்றவா, விவசாயம் பண்றவா, நாகரீக பேச்சு, நுனி இங்கிலீஷ், ஹிந்தியே தெரியாத வாளுக்கு. டீப் கிராமங்கள்லேருந்து வருவா, குக்கிராமங்கள்லேருந்து வருவா. இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் நடப்பா. ராம் கிருஷ்ணஹரி வாசுதேவ ஹரி, ராம் கிருஷ்ணஹரி வாசுதேவ ஹரி, இவ்வளவுதான். தலையில பெரிய ஒரு விட்டல் மூர்த்தியை வச்சுன்னு துளசி மாடை வச்சுன்னு ஓடுவா, ஆடுவா, பாடுவா. ஆஷாட ஏகாதசி அன்னைக்கு பண்டரிபுரம் போனோம். உள்ள போய் விட்டல்லாம் பார்க்க வேண்டாம், விட்டல்ல வெளில தான் அலைஞ்சிட்டு இருக்கான். இங்க பார்க்கணும், காத்தால எல்லாம் சந்திரபாகால குளிச்சுட்டு அந்த விட்டல் நாமத்தை ஜபிச்சுட்டு அந்த துணியை க அலசி இப்படியே உணர்த்திட்டு டைம் பாஸ் ஆகணுமே கபடி விளையாடுவா. சந்திரபாகா நதிக்கரில் பொம்பளைகளும் பொம்பளைகளும் ஆம்பளைகளும் ஆம்பளைகளும் விளையாடுவா. கபடி கபடி இல்லை, விட்டல் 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 மூச்சு விடாம விட்டல்னு சொல்லி அந்த பக்கம் போய் தொட்டு அவுட் ஆகிட்டு இந்த பக்கம் வரணுமா? நமக்கு தோண மாட்டேங்கிறது, நமக்கு தோண மாட்டேங்கிறது. ஜாலியா, அதாவது பக்தினா பயமுறுத்துறதெல்லாம் கிடையாது. அப்படியே கையை கூப்பி சுவாமியே பயந்துடுவார். நம்ம இன்னைக்கே இப்படி கையை கூப்பினாலும் சுவாமிக்கு டென்ஷன் ஆகுது, என்னமோ வில்லங்க இருக்கு இன்னைக்கு, சாதாரணமா இல்லையே. பக்தின்றது பகவானை ரசிக்கிறது, அனுபவிக்கிறது, நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், ஜாலியா என்ஜாய் பண்ணணும். ஏசியை வந்து ஆஹா ஏசி ஏசி பைசா போகிறது, கரண்ட் பில் ஏறுதுன்னா தோன்றது, ஹபாடா ஏசி, அதான் ஹபாடா கிருஷ்ணா, அனுபவிக்கணும். கந்தசஷ்டி கவசமா இந்த ஒரு மாநாடு நடந்தது, எத்தனை ஜனங்கள் ஜோரா ஒரு பாராயணம். யார் கழுத்திலேயே கத்தி வச்சு கந்தசஷ்டி கவசம் சொல்லலைன்னா ராத்திரி வேலை வச்சு குத்துவேன் முருகன் சொன்னானா? ஆசையோட வந்து நம்ம முருகன்னு தானே எல்லாரும் ஜெபிச்சார்கள். இப்ப பக்தின்றது அனுபவம், இது எதிர்பார்க்கறது அதெல்லாம் இல்லை. பக்தி பக்திக்காக அவ்வளவுதான், ஒரு ரெக்ரியேஷன். சரியா சொன்னா பக்தின்றது ரெக்ரியேஷன். ஆனந்தமா ரிலாக்ஸ்டா சுவாமியை என்ஜாய் பண்றது தான் பக்தி. இந்த வசிஷ்டர் அவ்வளவு அழகா பக்தி பண்ணி தபஸ் பண்ணி காமதேனு வச்சுட்டு இருக்கார். வரவா போறவாளுக்கெல்லாம் சாப்பாடாவே போடாம இருக்கலாம், சும்மா இல்லாம வரவாளுக்கு எல்லாருக்கும் வேற சாப்பாடு போடுறார். அந்த காலத்துல தாத்தா பாட்டிகள்லாம் அப்படிதான், யார் இருந்தாலும் சாப்பாடு போடுவா, இப்போ சாப்பிடாம போயிட முடியாது. நல்லா என்ன நினைப்பாரு, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வீட்டுக்கு யார் இருந்தாலும், அது வேலைக்காராலோ யார் வந்தாலும் எதையான சாப்பிட கொடுத்துட்டு தான் மறுபேச்சே ஆரம்பிப்பா. இப்ப பரவாயில்ல, குழந்தைகள்லாம் சாப்பிட்றீங்களா, என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க, ஸ்விக்கியில ஆர்டர் பண்றேன். அது ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. ஏடா நான் உங்களுக்கு பிடிச்சது சொல்லுங்க, ஆர்டர் பண்ணிடுறேன். ஏதோ நான் சமைக்கிறத கஷ்டப்பட்டு நீங்க சாப்பிட வேண்டாம், நான் ஆர்டர் பண்றேன் வந்துடும், ஒரு ஆஃப் அன் அவர் நான் பேசிட்டே இருக்கலாம், வந்துடும், சாப்பிட்டுடலாம்.
அது சரியோ தப்போ அவளுக்கு சௌகரியமா இருக்கு இந்த காலத்துல. அவ்வளவுதான். நீங்க அது அந்த காலத்துல எல்லாம் ஆரம்பிச்சுட்டு இருக்க முடியாது. ஏதோ உங்களுக்கு வெடிச்சு சாதம் போடுறால சந்தோஷப்படுங்க, உங்களுக்கு ஏதோ கரமது கிடைக்கிறதா சந்தோஷப்படுங்க, உங்களுக்கு பிடிச்ச ரசம் வச்சுக்கிற சுதந்திரம் இருக்கா, பி ஹாப்பி. எல்லாத்துலேயும் போய் ஒரு சஜஷன் கொடுத்துட்டு எல்லாத்துலேயும் போய் ஒரு ஏதாவது ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துட்டேன்னா போர் அடிச்சிடும். எங்க ஒதுங்கணுமோ ஒதுங்கி நின்றுட்டேன்னா நீங்க பாட்டு உங்க டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம். இல்லாட்டி எல்லாத்துலயும் அவ உங்களுக்குள்ள மூக்கம் நுழைப்பா. இப்பெல்லாம் கோவிலுக்குலாம் போக வேண்டாம், சத்சங்கத்துக்குலாம் போக வேண்டாம், எட்டே முக்கா ஆயிடும், ரோடெல்லாம் வெள்ளம் பள்ளம் வெட்டி வச்சிருக்கான், எங்கேயா விழுந்து கிழுந்து தொலைக்க போற, இதுக்கு நீ போகாதேன்னு சொல்லிட்டா கூட தொந்தரவு இல்லை. விழுந்து கிழுந்து தொலைக்க போறேன், கையை காலை உடச்சின்னு வர போறேன், இது எல்லாம் அதுங்களுக்கு எங்கேருந்து வந்தது? நாம சொன்னதுதான். ஓடி ஓடி அங்கங்க ஓடாத, விழுந்து தொலைப்பாய், கை காலில் பட்டுண்டு வருவாய். இப்ப ரிவர்ஸ்ல அதுகள் நமக்கு சொல்றது. அதனாலதான் நல்லதை சொல்லுங்கள். பேரன் விளையாடுனா ஜாகிரதையா விளையாடுறா குழந்தைன்னு சொல்லுங்க, இல்லாட்டி அவன் தாத்தா விழுந்துட போறேன்னு தான் சொல்லுவான். வார்த்தைகள் குழந்தைகள் நாம சொல்றதை கேட்டு விளையாடுறதில்ல, பார்க்கறத வச்சு வளர்றது. இந்த வசிஷ்டர் அவ்வளவு அழகா காமதேனு சாப்பாடுலாம் போடுறோம். அப்ப இந்த பிரபாஸ் அந்த அஷ்டவசு இருக்காரு, அவருடைய மனைவி சொன்னா எனக்கு இந்த காமதேனு பசு வேணும். பிரபாஸ் சொன்னார், அதெல்லாம் அவரோடதுமா, கேட்டாலும் கொடுக்க மாட்டார். இத்தனைக்கும் அஷ்டவசு, நான் பேச சொன்னால அஷ்டவசு யாருன்னு எவ்வளவு பெரிய பொசிஷன்ல இருக்கா. சில சந்தர்ப்பங்கள் எவ்வளவு பெருசா போனாலும் சில அல்ப புத்தி இருக்கத்தான் செய்யும், அது ஒன்றும் பண்ண முடியாது. இந்த முன்னாடிலாம் இந்த ஜெட் ஏர்வேஸ், இந்தியன் ஏர்லைன்ஸ்லாம் நல்ல ஸ்டீல் ஸ்பூன்லாம் கொடுப்பான். எனக்கு தெரிஞ்சு அதை எடுத்துன்னு வராத ஆளே கிடையாது, எடுத்துன்னு வராத ஆளே கிடையாது. இவ்வளவுதான், இதுக்கு மேல நான் ரொம்ப டீட்டெயிலாக இதில் போகல. அதுக்கப்புறம் தான் அவளே இதை பிளாஸ்டிக்லாம் மாத்திட்டா. அதையும் எடுத்துன்னு வரதுக்கு ஆள் இருக்காது, அடுத்த விஷயம் வச்சுக்கோங்க. அது எவ்வளவு ஹைட்டுக்கு போனாலும் சிலது அல்பத்தனமா இருக்கப்படாது, சிலதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு விட்டுறணும், அவ்வளவுதான். இப்ப இங்க வந்தேளா சேர் போட்டிருக்கா, உட்காரணும், கேட்கணும், சேர் நன்னா இருக்குன்னு திருப்பி வச்சுட்டு போயிடணும், எடுத்துட்டு போகக்கூடாது. நிறைய பேர் ட்ரெயின்லேருந்து இந்த கம்பளியெல்லாம் எடுத்துட்டு போற கூட்டம் எல்லாம் உண்டு. அதெல்லாம் யூஸ் பண்றது கொடுக்குற, அவ்வளவுதான். சில சமயத்துல அல்ப புத்தி அடுத்தவா கிட்ட இருக்கிறது மேல ஒரு ஆசை. அதனாலதான் எங்கெல்லாம் முடியுமோ ஆசையை அருமின், ஆசையை அருமின். எதெல்லாம் நம்மளை தொந்தரவு பண்ணுமோ அந்த ஆசையெல்லாம் அங்கேயே கட் பண்ணிட்டோம்னா we are safe. இவ கேட்டுட்டா, அவர் முடியாதுன்னுட்டார், அவர் திரும்பி பிடிவாதமா பரவாயில்ல நம்ம இழுத்துண்டு போலாம், திருடிண்டு போலான்னுட்டா. இவருக்கு அதை மேற்கரிச்சு இல்லை அதெல்லாம் முடியாதுன்னு சொல்ல வரல. எங்கெல்லாம் நாம தயங்குறோமோ அங்கெல்லாம் தான் நாம மாட்டிக்கிறோம். உங்களுக்கு ஒரு விஷயம் சரியா படலை அப்படின்னா பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. யார் வேணாலும் சொல்லட்டும். அதுக்கு உதாரணம் பரதன். வசிஷ்டர் சொல்றார், பரதா ராஜ்யத்துல ராஜா இல்லைன்னா கஷ்டம், சரிப்பட்டு வராது. நிறைய டீட்டெயில்ஸ் கொடுக்கிறார். ராஜா இருக்கணும்ன்றதுக்கு அவ்வளோ விஷயம் சொல்றார். இவ்வளவும் சொன்ன பிறகு பரதன் சொல்றான், வாஸ்தவம் நீங்க சொல்ற எல்லாம் நான் ஒத்துக்கிறேன், வாங்கோ எல்லாரும் காட்டுல போய் ராமனை கூட்டிட்டு வரலாம். ராமனும் ராமன் தான் அயோத்தியாவுக்கு ராஜா, நானும் அயோத்தியாவும் ராமனுடைய சொத்து. இப்படித்தான் பரதன் சொல்றான். ஒத்துக்கவே மாட்டேங்கிறான். வசிஷ்டர் சொன்னா கேட்கணும் இல்லையா? குரு சொன்னாலுமே கூட if you are not convinced don't do it. Time எடுத்துக்கோங்க. நாளைக்கே ஒன்று எல்லாத்தையும் செட்டில் பண்ணணும்னு அவசியம்லாம் கிடையாது. செட்டில் பண்ணணும்னு அவசியமே இல்லை. செட்டில்மெண்ட் இல்லைன்னா திரும்பி வந்துக்கலாம், புனரப்பி ஜனனம்னு பரவாயில்ல. நமக்கு தெரியும் what is லைஃப்னு தெரியும். திருப்பி திருப்பி அதே ஆத்துக்காரர், அதே மனைவி தான், அதே பழைய சாதம், அதே மாவடு ஊறுகாய், சுட்டப்பழம், ரத்த குழம்பு, இவ்வளோதான். மழை காலம் வந்தால் ஒரு கஷாயம், வெயில் காலம் வந்தால் நீர் மோர், இவ்வளோதான். திருப்பி திருப்பி இவ்வளோதான் ருட்டீன். எதுக்கும் அவசரப்பட்டு உடனே எல்லாம் ஒன்றுமே அவசியமே கிடையாது. உங்களுக்கு ஒத்துக்கிறதா, கன்வின்ஸ் ஆறலா, do it. இல்லையா, இல்லை எனக்கு சரிப்பட்டு வராது, பி பிரேவ். கொஞ்சம் தயங்கிட்டோம்னா அவாவா தங்களுடைய கருத்துக்கள் விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம மேல கொண்டு திணிச்சிடுவார். அதனாலதான் சனாதன தர்மம் வசத்தின்னா இங்க no compulsion, no conversion. Remember this. இங்க கம்பல்ஷனே கிடையாது. You are having all the rights. சுவாமி கிட்ட கேள்வி கேட்கலாம், குரு கிட்ட கேள்வி கேட்கலாம்.